ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் மின்னணு மயமாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, புதிய மின் இணைப்புகள் ஒப்புதல் வந்து செயல்முறையை சீரமைக்க முயற்சிக்கிறதுக்கு சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் இபி மையங்களில் வந்து மொபைல் செயலியை வந்து மின்சார வாரியம் அறிமுகப்படுத்தியிருக்குது. இது மாதிரியான ஏற்கனவே நிறைய செயலிகள் வந்து மின்சார வாரியத்தில் இருக்குது. இருந்தாலும் மின்சார வாரியத்தில் அப்பப்போ அதிரடியான முடிவுகள் வந்து நிறைய எடுத்து மின்னணு வந்து மின்னணு வசமாக நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஐடி ரிலேட்டடான ஒர்க் வந்து நிறைய நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில் புதிய செயலி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த செயலியில் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அதன்படி வந்து டான்ஜெட்கோ அமைப்பை வந்து மூணாக பிரிக்கிறதுக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. மின்சார வாரியத்தின் கடன் வந்து ஒன்னே கால் லட்சம் கோடி ரூபாயாக இருக்குது. தற்போது வெளியாகியுள்ள அந்த பரிந்துரை அறிக்கை வந்து இந்த கடன் நிலைமையை நிர்வகிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கடன் சுமையை வந்து தமிழக மின்சார வாரியம் வந்து எப்படி வந்து இதை டேக் ஓவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வந்து முக்கியமாக வந்து இந்த விஷயத்தில் பார்க்க போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில தான் தமிழ்நாடு மின்சாரம் வழங்கும் சட்டத்தின் சட்ட திருத்தத்தின்படி கூடுதல் லோடு மின்சாரத்தை பயன்படுத்தும் நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கிலோவாட் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு கிலோவாட்டுக்கு அதிகபட்சமாக ரெண்டு கிலோவாட் எதுவும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனால்ட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த புதிய சட்ட திருத்தங்கள் மசோதன்படி பன்னெண்டு மாதங்களில் அனுமதிக்கப்பட்ட மின்சுமையை மூன்று முறை மீறும் வீட்டு நுகர்வோருக்கு கூடுதல் மேம்பாட்டு கட்டணம், பாதுகாப்பு வைப்பு தொகை செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து என்னடா நுகர்வோருக்கு வந்து ஒரு விதமான அச்சத்தை உருவாக்குது, இது என்ன தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் என்கிட்ட அனுப்பிவிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த விளக்க வீடியோ. அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் எட்டு கிலோவாட்டை வாங்கியிருக்கிறீங்க, அதை தாண்டி பத்து கிலோவாட் வந்து பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அபராதம் விதிப்பாங்க. எப்போ அப்படின்னா பன்னெண்டு மாதத்தில் மூணு தடவைக்கு மேலே அதிகமாக யூஸ் பண்ணுறது. எப்போனா வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனு, திருவிழா, ஊரில் பொங்கல், அந்த மாதிரி சமயங்களெல்லாம் வந்து உங்களுடைய லோடு வந்து டிமாண்ட் அதிகமாக போகும். அந்த மாதிரி இருக்கு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் இதெல்லாம் <clears throat> யோசிச்சுக்குங்க. ஒரு வருஷத்தில் மூன்று முறை பத்து கிலோவாட்டை தொட்டிருந்தால் மட்டும்தான் இந்த கட்டணம் வந்து நிர்ணயிக்கும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு கிலோவாட் மூன்று கட்ட இணைப்பு மூன்று கட்ட இணைப்புகளுக்கான மேம்பாட்டு கட்டணம் வந்து ஐயாயிரத்தி நூற்றி பத்தும், பாதுகாப்பு வைப்பு தொகை வந்து ஒரு கிலோவாட்டுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நார்மலாக இருக்கிறது. இந்த லிமிட்டை தாண்டும் பட்சத்தில் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. புதிய மின் இணைப்பு இந்த நிலையில தான் வந்து புதிய மின் இணைப்புக்கான ஒப்புதல் செயல்முறை சீரமைக்கும் முயற்சியாக இந்த இதுவும் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
இந்த செயலி மூலம் பணம் செலுத்த தவறியவர்களை விரைவாக கண்டறிய முடியும். துண்டிப்பு சேவைகளை நிர்வகிக்கவும், மீட்டர் சேதம், பழுது, நுகர்வோர் குறைகளை கையாளவும் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை இபி சைடுக்கு வந்து நிறைய பெனிஃபிஷரியான விஷயங்களும், நுகர்வோர் சைடு வந்து நீங்கள் ஒருவேளை வந்து பணம் கட்ட தவறுறீங்க இல்லை அந்த மாதிரியான விஷயங்களுக்கான அலாட்டு சீக்கிரம் வந்துடும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இந்த செயலியை வந்து பதின அதாவது பதினஞ்சாயிரம் நுகர்வோர் இருக்கிற பன்னெண்டு பிரிவுகள் அலுவலகங்களுக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு மே ஜூன் மாதத்தில் மதிப்பீடு செய்கிறதுக்கான இதை பயன்பாட்டை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின தகவல்கள் மேலும் எதுவும் தேவைப்பட்டுச்சு, ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம்.